நண்பர்கள், என் வீடியோவை முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் தான் நல்ல பாயிண்டெல்லாம் நான் சொல்லுவேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கொடுக்கிறேன், வெளியில வா, வா, இங்க வாங்க, விழு. Glory. பொல்லாத ஆவியே வெளியில வா, வெளியில வா. கட்டளை கொடுக்கிறேன், கட்டளை கொடுக்கிறேன், கட்டளை கொடுக்கிறேன். கர்ப்பத்தை நிறுத்தி இருக்கிற சூனியனே வெளியில வா, வெளியில வா. கட்டளை கொடுக்கிறேன். Glory, glory. சூனியமே வெளியில வா, வெளியில வா. கட்டளை கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில. கட்டளை கொடுக்கிறேன், கட்டளை கொடுக்கிறேன். சாகடிக்க வந்திருக்கிற.
வா, இங்கே வா, மேடையில் படு அப்படின்னு சொல்லிட்டு குரலை கொடுத்து மக்களை கூப்பிட்றாரு. பேய் பிடிச்சவங்கள கூப்பிட்றாரு. இவங்கெல்லாம் பேய் பிடிச்ச மாதிரி தெரியல. அதாவது பேய் பிடிச்சவங்கள நான் பார்த்துருக்குறேன். அந்த காலத்து பேய்ங்க, இந்த காலத்து பேய் என்னன்னு தெரியல. நான் ஒரு எட்டாவது ப ஒன்பதாவது படிக்கும்போது எங்கள் வில்லேஜ்லேயே பேய் ஓட்டுவார் ஒருத்தர், ஒரு போதகர். ஒரு ரவுண்டு போட்டு உட்கார வச்சு அதை பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாடுவோம், அதை ஆடும், அந்த மாதிரி அதை அடிப்பாங்க வேறு. என்ன அப்போ கூட போகாது, அது ஆக்ஷன் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், இந்த காலத்து பேய் அது பாட்டு ஆளுக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணுதுங்க. யார் சொல்லி கொடுக்குறது? இவருடைய ட்ரைனிங் தான் அதெல்லாம். ஜாப்ரி அவர்களுடைய ட்ரைனிங் தான் அதெல்லாம். இப்படியெல்லாம் ஆளுக்கு என்னென்ன உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அப்படியெல்லாம் புது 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 விஷயமா நீங்கள் இறக்குங்க, புது புது குரலாக கொடுங்க, ஆக்ஷனாக பண்ணுங்க, நீங்களே கற்பனை பண்ணி உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ட்ரைனிங் கொடுக்குறது. இந்த மாதிரி இவங்களை இவர் தேர்ந்தெடுத்து இவங்களெல்லாம் வச்சிருக்கிறார். இதெல்லாம் முடிஞ்ச உடனே இவங்களுக்கு காசு ஆளுக்கு ஐநூறுரூபா எங்கள் பேக் கேட் வழியாக. இந்த மாதிரி அஞ்சு ரூபாய்க்கு கூவுன்னா ஐநூறு ரூபாய்க்கு கூவுறாங்க இந்த ஜாபரி சபை மக்கள். வானத்தின் வாசல்ன்றது இவருடைய சர்ச்சு பேர். ஐயா ஜாபரி அவர்களே, வானத்தின் வாசல் வைக்காதீங்க, பேய்களின் வாசல் அப்படின்னு வைங்க உங்க சர்ச்சுக்கு பேர், நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ பாரு பேய் ஓட்டுறது தான் வேலை ஆகுது. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இன்னைக்கு மக்களை குழப்பிக்கின்னு ஒன்றுத்துக்கு கொஞ்சம் அவருடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டு இருக்கிறார்கள். பால் தினகரன் என்ன பண்ணுறாரு? கேன்சர் கட்டி மறைவதாக, கிட்னி சரியாவதாக, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறது அவருடைய ஒரு ஸ்டைல். அவங்க அப்பா கிட்ட இருந்து காலகாலமாக கற்றுக்கிட்டு அதை இவரும் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கார். ஏதோ என்ன வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கார் பரிதாபமாக, வேற வழி இல்லையே. அப்பா இவருக்கு புதுசாக எதுவும் தெரியாது, அப்பா சொல்கிறத இவருக்கு மண்டியில் ஏறி போய் கிடக்குது. அதே மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு பழப்பு ஓட்டின்னு இருக்கார். அதே மாதிரி நம்ம மோகன் சி லாசரஸ் என்ன சரி, சபை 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 சபைக்கு வா, சபை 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 முக்கியம், ஜெபம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிரசங்கம் பண்ணி மக்களை குழப்பின்னு இருக்கிறது அவருடைய வேலை. ஆளுக்கு ஒரு ஸ்டைலை இங்கே ஃபாலோ பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் இங்கே மக்கள் தான், மக்களுடைய வாழ்க்கை தான் இங்கே வீணாக போயின்னு இருக்குது. என்ன, மக்கள் தங்களுடைய வாழ்க்கை சரியாக வாழ முடியறதில்லை, சரியான நேரத்தில் சரியான வேலை செய்ய முடியறதில்லை, தங்களுடைய வேலையை செய்ய முடியறதில்லை, ஓய்வு நாளில் ஓய்வு எடுக்க முடியறதில்லை, வியாதி அதிகமாகி போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு விதத்தில் மக்களை போட்டு கிறிஸ்தவர்களை குழப்பி கொண்டு திரிகிறார்கள். அவருடைய நேரத்தை காலத்தையும் சக்தியையும் வீணடி வீணடித்துக் கொண்டு திரிகிறார்கள் இந்த இக்கால இந்த போதகர்கள், பாஸ்டர்கள், கள்ள போதகர்கள். எனவே நாம தான் எங்களை உங்ககிட்ட இந்த உஷாராகணும், சிந்திக்கணும். பைபிள்ன்றது ஒரு பகுத்தறிவு புத்தகம். என்ன பகுத்தறிவு புத்தகம் அது. அது அது என்ன சொல்லுது, அது நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது, அதை தான் நம்ம யோசிக்கணும், திங்க் பண்ணணும். நம்முடைய அடுத்த கட்ட வேலை என்ன, நம்முடைய குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய வேலை என்ன, அதெல்லாம் யோசிக்கணும். அது யோசிக்காத இந்த பேய் ஓட்டுறதும் இந்த இவர் கேன்சர் கட்டி மாதிரி இந்த மாதிரி நம்ம போய் கேட்டுன்னு உட்காந்தின்னு நம்முடைய அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காது. பேயும் ஓடுறது, கேன்சர் கட்டி மாதிரியா இருக்குது, ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்தின்னு இவங்க வியாதியை அதிகரிக்கிறாங்க. யார்? இந்த பாஸ்டர் வந்து வியாதியை அதிகரிக்கிறாங்க. மக்களை தூங்க விடுறதில்ல, சாப்பிட விடுறதில்ல, உட்கார விடுறதில்ல, இது மாதிரிலாம் இவங்க வியாதியை அதிகரி அதிகரிக்கிறாங்க. இவங்க வியாதி உண்டாக்குறாங்க மனுஷனுக்கு, மனிதர்களுக்கு. அதை சரி பண்ணுறது யாருன்னா டாக்டர். பாருங்க, இவங்களால ஒன்றும் முடியாது. இவங்களுக்கு வியாதியை அதிகரிக்க தான் தெரியும். யார்? மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், ஜாஃப்ரிக்கெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு வியாதியை குணப்படுத்த முடியாது. இவங்க வியாதியை அதிகரிக்கிற வேலை தான் இவங்களுக்கு. வியாதியை குணப்படுத்துகிற வேலையை டாக்டர் செய்கிறாரு. இந்த மாதிரி தான் உலகம் போயின்னு இருக்குது. ஒரு ஏமாந்த மக்களை தான் நம்ம இன்னைக்கு அவங்க முன்னால் நிற்கிறோம். நாம் ஏமாந்த வாழ்க்கையை வாழணுமா, விழிப்புணர்வு உள்ள வாழ்க்கையை வாழணுமா, நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி கவலை கிடையாது. அவருடைய எண்ணம் நிறைவேறணும். பேய் ஓட்டுற சக்தி எனக்கு இருக்குதுன்னு அவர் காட்டினான். சக்தி கிடையாது அங்கே, சும்மா இதான் ஆக்ஷன், காசு கொடுத்து ஆக்ஷன். இவர் பெரிய பவர் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பால் தினகரன், நான் பேச்சு திறமையாளி, நான் தான் பெரிய போதகன்றது மோகன் சிங்கோட ஒரு தந்திரம். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை இங்கே வீணாக போகிறது அவங்க அவ்வளோ அதை பற்றி கவலையே கிடையாது. இவங்களுக்கு நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது பற்றி இவங்களுக்கு கவலையே கிடையாது.
இந்த ஜாப்ரி சர்ச்சில் சர்ச்சுக்கு போகிற வாலிபனை பற்றி வாலிபனை எனக்கு தெரியும், ஒரு குடும்பத்தை தெரியும், அந்த வாலிபனை எனக்கு தெரியும். அந்த வாலிபனுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆகுது, ஆனால் இன்னும் திருமணம் ஆகலை. இந்த மாதிரி பேய்களை வேடிக்கை பார்த்துக்கிறது தான் ஒரு வேலை. பேய்கள் பெருமை பேசிக்கின்னு. அப்போது இந்த கள்ளிக்குப்பத்தில் மாதனாங்குப்பத்தில் இவருடைய சர்ச்சு இருக்குது. அது வானத்தின் வாசல் ஜாப்ரி சர்ச்சு. புரசவாக்கத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது, அஞ்சாறு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இங்கே கள்ளிக்குப்பத்தில் வந்து சேர்ந்துட்டார். ஓனா இடத்த வாங்கிட்டு அவர்கிட்ட காசு கிடைக்குதா, காணிக்காக கொட்டுது. ஓனா இடம் வாங்கி கடை கடைன்னு ஒரு இடத்த வாங்கி பெரிய பக்கத்துலலாம் இப்போ அதிகமாக காசு வாங்கிட்டு பக்கத்துலலாம் பக்கத்துலலாம் இடம் வாங்கி போட்டுன்னு இருக்காராம். இந்த மாதிரி அவர் இதை பேயை காட்டி நீங்கள் பணத்தை பிடுங்குறாங்க. பேயை காட்டி பணத்தை, இது நல்ல வருமானம் இருக்குது, பேய் பேய் ஓட்டுறதை பார்க்கறதுக்கு மக்கள் வராங்க, இதையும் நம்புகிறாங்க பாருங்கள், இதுவும் ஒரு பயனுள்ள வேலை அப்படின்னு நினச்சி நினச்சின்னு வராங்க. ஆனால் பேயை உண்டாக்குறவர் இவர் தான். மக்களுக்கு பேயை உண்டாக்குறவர் இவர் தான். அது உண்மையான பேய் இல்லை, நடிப்பு பேய், நடிப்பு, எல்லாம் நடிப்பு. அது கரெக்டாக வந்து அந்த மேடையில் விழுதான். ஆ இது மாதிரிலாம் மக்களை, ஆமாம், மக்களை சிந்திக்கணும். மக்கள் என்ன பண்ணணும்? சிந்திக்கணும், இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு. பேய் கரெக்டாக அந்த வழியிலேயே வந்து அதை சொல்லும்போது தஸ்ன்னு கீழே வந்து போதுன்னு. அப்புறம் இது மேடையில் விழுனாரு, டப்புன்னு விழுந்து போகுது. இவர் சொல்லத்தாங்க செய்யணுமாண்ணா? ஆ இவர் சொன்னவொடனே செய்து அது என்ன பேயா? அது அது இல்லை, பேய் கிடையாது. அதெல்லாம் இவர் சொல்லி செய்கிறது. அதெல்லாம் இவர் நடிக்க சொல்கிறது. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்கிறா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்குது பாருங்க அந்த சர்ச்சை ஆட்கள். பணம், பணத்துக்காக எதையும் செய்வாங்க மனுஷன், எதையும் செய்வாங்க. ஏன்னா வருமானம் இல்லை, குடும்பத்தில் செலவு அதிகமாகி போச்சு, வேற என்ன மாதிரி வேற என்ன பண்ணுறது? எதையாவது ஒன்று பேயாட்டமாவது ஆடி குரங்காட்டமாவது ஆடி பணத்தை சம்பாதிக்கணும்ல. அது மாதிரி எதை செஞ்சாலும் இன்னைக்கு பணம் பணம் கொடுத்தா செய்வாங்க. நம்ம கிறிஸ்துவனோட யார் இந்த பாஸ்டர்லேயே கூட பணத்துக்கு பணத்துக்கு தான் கூறாங்க. பாஸ்டர்களை பணத்துக்கு தான் கூறாங்க. ஒரு மக்களுடைய நலனுக்காக இவங்க பிரசங்கம் பண்ணது கிடையாது. மக்களுக்கு சொந்த வீடு இருக்குதா, அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆச்சா, இதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை பற்றி அவங்க விசாரிக்கவே விசாரிக்கவே மாட்டாங்க. வர்றாங்களா, இவருக்கு உலகில் கேட்டாங்களா, காணிக்கு போடு காணிக்கு போடு, அத்தை கர்த்தர் ஆசீர்வாதி ஆசீர்வாதி ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கா காசை வாங்கி கல்லால் போட்டுன்னு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன். இந்த இந்த இக்கால பாஸ்டர் நில நிலைமை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
வெளியே, அவர் குடும்பத்தை விட்டு வெளியே. இயேசுவுக்கு மறைக்க முடியாது. என் ஆண்டவர் இயேசுவுக்கு மறைக்க முடியாது. வெளியேறு, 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 வெளியேறு. வா, கட்டளை கொடுக்கிற, கட்டளை கொடுக்கிற. ஏமாத்துகிற ஆவியே வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, வெளியில வா.
Glory, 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 touch. Glory, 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 glory. Touch.